ஜானகி சந்தியா சீரியலில் செம பரபரப்பான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாவை அடி பலார் பலார்னு மாயா வந்து எல்லாரும் முன்னாடி அடித்து மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, குத்தகை பணத்தை வேறு வந்து நீங்கள் இப்படி தொலைச்சிட்டிங்களே விடு, அந்த பழியை வந்து வேறு யார் மேலேயோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து என்ன செய்கிறது அப்படிங்கிறப்ப வந்து பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து மாயா மேலே பழியை போட்டுடலாமான்னு பத்மா கேட்டால் அதை யாருமே நம்ப மாட்டாங்க, அவள் காசு கொடுக்கறது மட்டும்தான் பாப்பா அப்படிங்கிறப்ப அப்போ இருக்கவே இருக்கான் கதிர் மேலே பழியை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொத்து சாவியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் தனாவோட ரூம்குள்ளே போயிட்டு வந்து கரெக்டாக கதிரோட பேகுக்குள்ளே கொத்து சாவியை தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க. போட்டுட்டு இங்கே வெளியில் வந்த விஷயத்தை வந்து மாயா வந்து ஏற்கனவே வந்து கவனிச்சிருவாங்க. எதுக்காக கதிர் ரூமில் இந்த பேக்கில் வந்து இவங்க வந்து எதையோ மறைச்சி வச்சுட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க மாயா. அந்த சமயத்தில் இங்கே அப்போதைக்கு ஒன்றும் பெருசாக வந்து கண்டுக்காமல் இருக்காங்க மாயா. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சிவராமன்லேருந்து எல்லோரும் வந்து காசு வேணும், கொஞ்சம் குத்தகை பணம் கொடு அப்படின்னு கேட்குறப்ப, ஏங்க பீரோவில் வந்து கொத்து சாவியும் காணும் காசையும் காணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னா, நான் எப்போதும் வைக்கிற இடத்துல தான் வச்சேன் அப்படின்னு. அப்போ இந்த வீட்டிலேருந்து யாரோ எடுத்திருக்காங்கன்னு சொல்ல வரியா? மணிலேருந்து எல்லோரும் சத்தம் போடுறாங்க. பின்ன வேறு யார் என்ன செய்ய முடியும், வாங்க தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எனக்கு என்னமோ இந்த கதிர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வேணா என் ரூமை தாராளமாக சோதிச்சு பார்த்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, எதுக்கு எடுத்தாலும் என் மேலேயே வந்து பழியை போட்டால் எப்படி அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் மணி வந்து சொல்கிறாங்க, அவன் ஒருத்தன் இங்கே பேசாமல் இருக்காங்கிறதுக்காக எல்லாத்தையும் அவன் மேலே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை திறந்து வாங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொத்து சாவியை அவன் பேக்லேருந்து எடுக்கிறப்ப, இப்போ இவன் தான் 40 லட்சத்தை எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் மாயா வந்து அப்போ பேசுகிறாங்க, சும்மா தேவையில்லாமல் கதிரை பற்றி தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னா, அதானே வந்துருவியே, கதிரை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக சொன்னால் உனக்கு வந்து கோவம் வந்துடும், எனக்கு என்னமோ இவ தான் வந்து இந்த கதிர் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக 40 லட்சத்தை தூக்கி வந்து கொடுத்துருப்பா, அது மட்டும் கிடையாது அன்றைக்கி வாந்தி எடுத்தால அதுக்கு காரணமாக கூட இந்த கதிர் தான் இருப்பான், இவங்க ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ மோசமானவங்க அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து என்ன சொன்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு பத்மாவை அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் பார்வதி வந்து எதுவுமே பேச முடியாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தால் என் மேலே அடிப்பேன், உனக்கும் சேர்த்து அடி விடுவோம் பார்த்துக்கோ, அவள் என்ன வார்த்தை சொன்னான்னு தெரிஞ்சா அப்படின்றப்ப, சரி விடு இதுக்கப்புறம் வரட்டும் என் பையன் வரட்டும் அப்போ பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்தோடனே, சீனு இங்கே படுறான் அவன் பொண்டாட்டி வந்து என்னை அடித்து அவமானப்படுத்துகிறாடா, இனிமேல் வந்து இந்த வீட்டில் எப்படிடா நான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப செம கோவம் வந்துடுது சீனுக்கு. என்ன தைரியம் இருந்தால் என் அம்மா மேலே கை வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலான்ட்டு வராங்க. வந்தோன்னே வந்து இந்த பக்கம் மணி சிவராமன்லேருந்து எல்லாரும் பிடிச்சி தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன இதுக்கப்புறம் வந்து உன்னெல்லாம் வீட்டில் இங்கே வச்சுருந்தா வந்து சரியே வராது, அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறப்ப, போகிறோம்டா போகிறோம், நான் இந்த வீட்டில் இருந்து என்ன ஆக போகுது, உன் பொண்டாட்டி வந்து என்னை வந்து அடித்து அவமானப்படுத்துகிறா, அதை பார்த்து நீயும் பேசாமல் இருக்கியல்ல அப்படிங்கிறப்ப அவங்க என்ன பேசுனா தெரியுமா அப்படின்னு மாயா வந்து சொன்னான். அவன் 1000 பேசியிருக்கான், அதுக்காக கை நீட்டுவியா, இனிமேல் வந்து உன்னை போனால் போது நானும் வந்து சின்ன சின்ன தப்பு செய்கிறேன்னு பார்த்துட்டு இருந்தால் இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் வந்து என் அம்மா மேலே கடைசியில் கை வைக்கிற அளவுக்கு நீ வந்துட்டல்ல அப்படின்னு அம்மா எழுதி வச்சுக்கம்மா, கூடி சீக்கிரம் இவளை வந்து நான் இந்த வீட்டை விட்டு விரட்டலை, என் பேர் வந்து சீனு கிடையாது, இது நான் உனக்கு செஞ்சு கொடுக்குற சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கையில் சத்தியம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் சீனு வந்து செம கோவத்தோடு போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்து என்ன நடந்துச்சு ஏதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்காமல் இந்த சீனு வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சோன்னா மனசு கேட்காம மாயா வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் தனாவும் சரி ஜானகி கதிர் எல்லாரும் வந்து ஒன்றா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மாயா இப்படி அவசரப்பட்டு அடித்த அப்படின்னுங்கிறப்ப வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, சும்மா தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தப்பாக பேசுனது மட்டும் இல்லாமல் மாயாவையும் அசிங்கப்படுத்துகிறா, போதா குறைக்கு பணத்தை எடுத்தது அவங்க தான், தொலைச்சது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து நம்ம மேலே பழிய போட்டால் நாங்கள் சும்மா இருக்க முடியுமா? அதனால தான் கோவப்பட்டு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நானும் மரியாதை கொடுக்கணும் மாமியாருன்னு தான் நினச்சேன். ஆனால் அவங்க என்னை வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி தப்பாக பேசிட்டாங்க. அதுக்கப்புறமும் நான் கோவப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அதை உண்மைன்னே வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்லுவாங்க, அதனால தான் அடித்தேன் அப்படிங்கிறப்ப நான் செஞ்சது தப்பாம்மா அப்படின்னு கேட்குறப்ப, நீ செஞ்சது சரிதான், ஆனால் அதை என்கிட்ட சொல்லி நான் செஞ்சுருந்தேன்னா அது உனக்கும் சீனுக்கும் பிரச்சனை வராமல் போயிருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறமும் வந்து நம்ம சொல்லாமல் எல்லாத்தையும் மறைச்சா சரியாக வராதுமா, சீனுக்கிட்ட சொல்கிறது தான் சரின்னு கதிரும் சொல்கிறாங்க. அதோட வந்து பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.